வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில் இன்று அவசரமாக சொல்லக்கூடிய ஒரு தகவல். சென்னை எக்மோரை ஒட்டியும் சரி, சென்ட்ரலை ஒட்டியும் சரி, பல்வேறு ட்ரெயின்களை வந்து அந்த வழிமாற்றம் பண்ணியிருக்காங்க. இடத்தையே வந்து புறப்படக்கூடிய இடத்தையே மாற்றியிருக்கிறாங்க. ஸோ அது பற்றிய அவசர தகவல் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. சென்னை எக்மோரில் பிளாட்ஃபார்மில் ரீடெவலப்மெண்ட் ஒர்க்கு அது நடக்க போகுது. ஸோ அதன் காரணமாக சதர்ன் ரயில்வே வந்து சென்னை எக்மோர்லேருந்து புறப்படக்கூடிய சில ட்ரெயின்கள் வந்து சில மாற்றங்கள் பண்ணியிருக்கு. அது என்னென்ன மாற்றம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு மூன்று வண்டிகள் வந்து சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுறதுக்கு பதிலாக தாம்பரத்துலேருந்து புறப்பட போகுது. அது எந்த தேதியிலிருந்து அப்படி பார்க்கும்போது வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி அறுபத்தி மூன்று அறுநூற்றி அறுபத்தி நாலு, அதாவது சென்னை எக்மோர்லேருந்து ஜோத்பூர் வரைக்கும் போகக்கூடிய அந்த ட்ரெயினானது நவம்பர் இருபத்தி மூணு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சென்னை எக்மோர்லேருந்து புறப்படுறதுக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து புறப்பட போகுது. அதே போல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எக்மோருக்கு வந்து அடைவதற்கு பதிலாக தாம்பரத்தில் வந்து அடையும் என்று தென்னக ரயில்வே அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இரண்டு வண்டி நம்பர் பன்னிரெண்டு அறுநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு Chennai Egmore நாகர்கோவில் வாராந்திர சிறப்பு ரயில், வாரத்தில் ஒரு நாள் மட்டும் ஓடக்கூடிய அந்த சிறப்பு ரயிலானது வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அது எக்மோர்லேருந்து புறப்படுறதுக்கு பதிலாக தாம்பரத்திலிருந்து புறப்படும். அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அது egmore வந்து சேராது, அதுக்கு போல் தாம்பரத்தோட அந்த வண்டி நிறுத்தி வைக்கப்படும். அதே போல் வண்டி நம்பர் இருபது அறுநூற்றி எண்பத்தி ஒன்று இருபது அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு சிலம்பு எக்ஸ்பிரஸ் சென்னை எக்மோர்லேருந்து செங்கோட்டை வரை செல்லக்கூடிய இந்த காரைக்குடி, மானாமதுரை, அருப்புக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய இந்த வண்டியானது இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தாம்பரத்திலிருந்து இரவு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படும். அதாவது எப்பொழுதும் தாம்பரத்தில் எந்த நேரத்தில் புறப்படுமோ அந்த நேரத்தில் தாம்பரத்துலேருந்து புறப்படும், எக்மோர்லேருந்து புறப்படாது. ஸோ அதனால் எக்மோர்லேருந்து டிக்கெட் வச்சுருக்கவங்க தயவுசெய்து மறக்காமல் தாம்பரத்துக்கு வந்துடுங்க. அதே நீங்கள் எடுக்க ஏற்கனவே எடுத்த டிக்கெட்டை வச்சு லோக்கல் சபர்பன் ட்ரெயினில் நீங்கள் புதிய டிக்கெட் எதுவும் எடுக்காமல் நீங்கள் பயணம் செய்து தாம்பரம் வந்து சேரலாம். அதே போல் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இந்த வண்டி egmore போகாமல் தாம்பரத்தோடு நின்றும். எனவே egmore வரைக்கும் டிக்கெட் வச்சுருக்கிறவங்க இந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி லோக்கல் ட்ரெயினில் வேறு டிக்கெட் புதுசாக எதுவும் எடுக்காமல் அப்படியே ஒரு லோக்கல் ட்ரெயினில் மாறி போகலாம். அதே போல் சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவில் சில ஒர்க்குகள் நடக்க போயிருக்கனால இந்த நவம்பர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூணாம் தேதி முடிய, நவம்பர் இருபதுலேருந்து இருபத்தி மூணு முடிய புதன்கிழமை முதல் சனிக்கிழமை வரை பார்த்தீங்கன்னாக்கா இந்த செங்கல்பட்டு பீச் இடையே ஓடக்கூடிய சில அந்த இஎம்யூ ரயில்களை நிறுத்தியிருக்காங்க. அது செங்கல்பட்டு வரைக்கும் போகாது. அதுக்கு பதிலாக சிங்கப்பெருமாள் கோயிலோட அது நின்றும். பீச்சிலிருந்து செங்கல்பட்டுக்கு செல்லக்கூடிய காலை பதினொன்று நாற்பது, பனிரெண்டு இருபது, பனிரெண்டு நாற்பது, ஒன்று நாற்பத்தி அஞ்சு, மதியம் இரண்டு பதினஞ்சு, இரவு ஒன்பது இருபது இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய செங்கல்பட்டு வண்டிகள்லாம் செங்கல்பட்டு வரைக்கும் போகாது. அதுக்கு பதிலாக இங்கே சிங்கப்பெருமாள் கோயிலோட நிறுத்தி வைக்கப்படும். சிங்கப்பெருமாள் கோயிலுக்கும் செங்கல்பட்டுக்கு இடையில தான் இந்த வேலை நடக்க போகுது. அதே போல் ரிட்டர்ன் ஜேர்னியில் வழக்கம் போல் செங்கல்பட்டுலேருந்து புறப்படுறதுக்கு பதிலாக சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து தான் புறப்படும். அதே போல் சென்ட்ரல் பக்கத்தில் இந்த பேசின் பிரிட்ஜ், வியாசர்பாடி, ஜீவா இந்த ஏரியாக்கள் நடக்கக்கூடிய சில டெவலப்மெண்ட் ஒர்க்குக்காக, இன்ஜினியர் ஒர்க்ஸுக்காக வேண்டி சில வண்டிகளில் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அவைகள் வந்து சென்னை சென்ட்ரலுக்குள்ளே வராமல் பெரம்பூர் வழியாகவே போயிடும். அதாவது சென்னை சென்ட்ரலுக்குள்ளே வராது. அதுக்கு பதிலாக பெரம்பூரில் ஒரு ஐந்து பத்து நிமிடம் நின்று விட்டு ஆட்களை இறக்கி ஏற்றி விட்டு அப்படியே தன் பாதையை தொடர்ந்து செல்லும். அது என்ன வண்டி பேருன்னு சொல்லி பார்க்கும்போது வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து இந்தூர் கொச்சுவேலி எக்ஸ்பிரஸ் வந்து பன்னெண்டாம் தேதியும் இருபத்தஞ்சாம் தேதியும் பெரம்பூரில் தான் நின்று போகும். அதே போல் பதிமூணு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று தன்பாத் ஆலப்புழா அந்த எக்ஸ்பிரஸ் வண்டி பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பூரில் நின்றுட்டு போகும், சென்ட்ரலுக்குள்ளே போகாது. எண் பதிமூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆலப்புழா தன்பாத் வண்டியும் இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பூர் வழியாக தான் போகுமே தவிர சென்ட்ரலுக்குள்ளே போகாது. எனவே இந்த பயணிகள்லாம் மறக்காமல் சென்ட்ரலில் போய் இறங்குன்னு எதிர்பார்க்காம, அதே போல் சென்ட்ரல்ல இருந்து ஏறணும்னு எதிர்பார்க்குறவங்கலாம் பெரம்பூர் போயிடுங்க. அங்கேருந்து அந்த வண்டி புறப்படும், ஆட்களை இறக்கி விடும். முக்கியமானது வண்டி நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாலக்காடு டு சென்னை சென்ட்ரல். இந்த வண்டி எப்பொழுதும் ரூட்டில் வந்து எப்படி போகும்னு சொன்னீங்கன்னா, பாலக்காட்டிலேருந்து புறப்பட்டு பழனி வழியாக வந்து திண்டுக்கல், அப்புறம் வந்து கரூர், நாமக்கல், சேலம் வழியாக வந்து அப்படியே சென்னை சென்ட்ரலுக்கு போகும். ஆனால் வரக்கூடிய பத்தொம்போது இருபத்தி ஆறு நவம்பர் பத்தொம்போது இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி தன்னுடைய ரெகுலர் ரூட்டில் போகாமல் திண்டுக்கல்லிருந்து திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், Chennai Egmore வழியாக அப்படியே சென்னை சென்ட்ரல் போகுது. எனவே இந்த வண்டி திண்டுக்கல்லிருந்து கரூர், அப்புறம் வந்து நாமக்கல், அப்புறம் சேலம் இந்த மார்க்கத்தில் உள்ள எந்த ஊரையுமே மொரப்பூர், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர் இந்த ரூட்டுகளை டச் பண்ணவே பண்ணாது. தென் மாவட்டங்கள்லேருந்து போகக்கூடிய ட்ரெயின்கள் எந்த ரூட்டில் போகுதோ அந்த ரூட்டில் திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, egmore வழியாக சென்னை சென்ட்ரல் போய் அடைய போகுது. ஸோ இந்த தகவல்கள் மிக அவசரமாக இருப்பதனால உடனடியாக அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு சொல்கிறோம். நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.